குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று போட்ட வீடியோவுக்கு நீங்கள் நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க, thanks. இந்த மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிகிரேட் பண்ணி பேசுவாங்க. உனக்கெல்லாம் எங்கேருந்து வரப்போகுது, சப்ஸ்கிரைப் பண்ண போகிறாங்க, ஒரு கமெண்ட்டும் வராது அப்படின்னு சொன்னாங்க. கமெண்ட் பண்ணாலும் எனக்கு பரவாயில்ல, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இன்றைக்கி லன்ச் வந்து நான் வை ஒயிட் ரைஸு, கேரட் பொரிய பொரியல், முள்ளங்கி கத்திரிக்காய் சாம்பார் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு ஹெல்த் ட்ரிங்க் குடிக்கலான்ட்டு நான் பீட்ரூட் கேரட் மட்டுமே நான் போட்டு இது பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு ஹீமோகுளோபின் கம்மியாயிட்டனால எனக்கு கொஞ்சம் கால் வலி வர ஆரம்பிக்கிறது. அதுவும் இந்த கிளைமேட் வந்து ரொம்ப மழை கிளைமேட், ரொம்ப சில்னஸாக இருக்குது இங்கே இருக்குது பெங்களூரில். ஸோ அந்த மாதிரி நேற்று வந்து ரோபோ சங்கர் அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க அந் அந்த ஒரு இறப்பை வந்து எனக்கு எங்கள் அப்பாவுக்கு நடந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அப்பாவும் கடைசியாக வந்து ஆம்புலன்ஸ்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. யாராக இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு வந்து அவங்க அப்பா தான் பெஸ்ட்டு ஃபஸ்ட் லவ்வரு, அவங்க அப்பா தான் எல்லாமே. அவங்க அப்பா இல்லைன்னா ஒரு பொண்ணு ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் கருத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.